நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஎன் ரோடு வாஷிங்டன் நகரில் வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டே முக்கால் சென்டில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு. கார் பார்க்கிங் நல்ல பெரிய காரை நிப்பாட்டலாம். மறுபடியும் போரு முத கொண்டு அனைத்து வசதிகளும் இங்கே இருக்குங்க. நல்லா ஃபினிஷிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலையும் வந்து உங்களுக்கு ஒன்றரை அடி விட்டு காத்தோட்டம் நிறைந்த ஒரு வீடாக இது இருக்குது. ஹாலும் பார்த்திங்கன்னா பெரிய ஹால், பதினாறுக்கு பதினேழு ஹாலு, சீலிங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் முதற்கொண்டு பெட்ரூம் அனைத்திலும் வந்து கப்போர்டு ஒர்க்கு இருக்குது. ஹாலில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அந்த டிவி வைக்கிறக்கோ, அதுக்கப்புறம் பூஜை ரூம்பு, இதிலெல்லாம் வந்து கப்போர்டு ஒர்க் வந்து நல்லபடியாக பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒர்த்தான வீடு, வாஷிங்டன் நகரில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு, ரெண்டே முக்கால் சென்டில். இந்த பகுதியில் உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கூப்பிடுங்க. நல்ல ஒர்த்தபிளான வீடு தான் இது. விலை வந்து ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறையிற கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த பகுதியில் இது போன்ற உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக கூப்பிடுங்க. நல்ல வீடு, ரெண்டே முக்கால் சென்டில் டபுள் பெட்ரூம் கொண்ட கிழக்கு பார்த்த வீடு, வாஷிங்டன் நகரில் ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க. நன்றி.